கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஜோசப் தனராஜ் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவிக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். பெங்களூரில் இருக்கிற இவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். விசேஷமாய் இவங்க கேட்ட ஜெப விண்ணப்பம், தன்னுடைய மனைவியுடைய சரீரத்தில் கேன்சர் என்கிற ஒரு கொடிய வியாதி, இதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கேன்சருங்கிறது ஒரு கொடிய ஒரு வியாதி. அது தேசத்தை விட்டே மாறணும். ஒரு கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லலாம். வியாதி வேற, நோய் வேற. கொள்ளை வியாதின்னு சொல்ல மாட்டாங்க, கொள்ளை நோயின்னு சொல்லுவாங்க. வியாதி நம்முடைய சரியில்லாத வாழ்க்கை முறையினால், உணவு பழக்கத்து மூலமாய் வருகிறது. ஆனால் நோய் சாபத்து மூலமாய் வருகிறது. கொள்ளை நோய் நம்மளை தொடக்கூடாது. இந்த கேன்சர் என்கிற இந்த கொள்ளை நோயிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்க வேண்டும். ஆமென். நம்ம பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மார்க் 10:27 சீசர்களை பார்த்து இயேசு சொன்னால், இது மனுஷனால் கூடாது தான், டாக்டர்களால் கூடாதது தான், மருத்துவத்தால் கூடாது தான், தேவனால் கூடாதது அல்ல, தேவனால் எல்லாம் கூடும். அன்பு சகோதர ஜோசப் தன்ராஜ் அவங்களுடைய மனைவிக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்க முடியும். நீங்கள் எல்லாரும் இணைந்து ஜெபித்தா. உங்கள் குடும்பத்தில் யாராவது இப்படிப்பட்ட கேன்சர் வியாதி இருப்பார்கள் ஏன்னா அவங்களுக்காகவும் சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் அத்தனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் ஜோசப் தன்ராஜ் சகோதரருக்காக, உங்கள் மனைவி குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். அவனுடைய சரீரத்தில் இருக்கிற கொடிய கேன்சர் என்கிற வியாதி முழுவதுமா முழுவதுமா குணமடையும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். சங்கீதம் 107:20, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவார் என்ற வார்த்தையின்படியே நீர் குணமாக்குவீராக. 1 பேதுரு 2:24, என் தழும்புகளினால் நீங்கள் குணமானீர்கள். ஆண்டவரே, உம்முடைய தழும்புள்ள கரம் அன்பு சகோதரியை தொடட்டும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். யாராகிலும் கேன்சரில் இருப்பார்கள் என சுகமாக்கும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் சொன்னபடியே எல்லாம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம லைஃப்பில் மனுஷன் சொன்னபடி நடக்குமானா வாய்ப்பே இல்லை. மனுஷன் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. அதுதான் மனுஷன். சொல்கிறத எந்த மனுஷனும் செய்ய மாட்டாங்க, எந்த மனுஷனாலும் செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வார். சொல்கிறத மட்டும் செய்கிற தெய்வன் நம்முடைய தேவன். வேதம் சொல்லுகிறது எண்ணாகமம் 23:19 நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுப்புத்திரனும் அல்ல. சங்கீதம் 33:9 நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். 1 சாமுவேல் 15:29 வாசித்து பாருங்க. அவர் சொன்னதை குறித்து மனஸ்தாபப்படுகிற தேவன் அல்ல, மனமாற அவர் மனிதனும் அல்ல. மனுஷன் சொன்னதுக்கு அப்புறம் மனம் மாறிடுவான். செய்வேன்னு சொல்லுவான், மனம் மாறி செய்யாமல் போயிடுவான். உதவி செய்வேன்னு சொல்லுவான், மனம் மாறி உதவி செய்யாமல் போயிடுவான். அதுதான் மனிதர்கள், அதுதான் உலகம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் சொன்னது தான், அவர் சொன்னபடி எல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன், நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாமே நடக்கும். சொன்னபடியே கர்த்தர் செய்வார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நீங்கள் சொன்னீங்களே அதை எனக்கு செய்யுங்க. அந்த ஒரு வார்த்தை போதும், அவர் செய்வார். பாருங்க, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீதை எல்லாரும் கல்லெறியணும்னு கையில் கல்லை எடுத்துட்டாங்க. ஒரு ராஜாவை ஒரு சின்ன பிரச்சனைக்காக கல்லெறிய தீர்மானிச்சுட்டாங்க. 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6ஆம் வசனம். அந்த நேரத்தில் தான் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். ஆண்டவர்கிட்ட இப்போ கேட்குறான், ஆண்டவரே நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் நடக்கும், நீங்கள் சொன்னால் அது சரியாக இருக்கும், நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த தண்டை பின்தொடரவா, பின்தொடரலாமா, அந்த தண்டை நான் பிடிப்பேனா, எல்லாவற்றையும் திரும்ப நான் பெற்றுக்கொள்வேனா? ஆண்டவர் சொன்னா 1 சாமுவேல் 30:8 அந்த தண்டை பின்தொடர்ந்து போ, நீ சக்காலத்தையும் திருப்பிக் கொள்வான், சக்காலத்தையும் திருப்பிக் கொள்வான் சொன்னார்ல. அதே போல 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 19ஆம் வசனத்தில் சக்காலத்தையும் தாவீது திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தர் செய்தார். சொன்னார்னா செய்வார். அவர் சொன்னார்னா அப்படியே நடக்கும்.
ஒரு சகோதரர் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், பிரதர், நான் ஒரு ஏழையான மனிதன், இப்போ தான் நீங்கள் என்னைய பார்க்குறீங்க, ஆனால் ரியலாக நான் இப்படி வசதியோட, இவ்வளவு செல்வாக்கோட, இவ்வளவு பேர் புகழோடு இருந்த மனிதன் இல்லை. எனக்கு பேக்ரவுண்டு எந்த உதவியும் கிடையாது. எங்கள் அப்பா படிக்கலை, எங்கள் அம்மா படிக்கலை, எங்கள் அப்பா கூலி வேலை செய்கிற ஒரு மனிதர். ஆனால் என்னுடைய 17 வயசில் இயேசு ராஜாதி ராஜாவை சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். அன்னைக்கு கர்த்தர் சொன்னார், நான் உன்னை உயர்த்துவேன். யாக்கோபு 4:10 தாழ்மையாக இருக்கிற உன்னை நான் உயர்த்துவேன். சங்கீதம் 91:14 என் நாமத்தை அறிந்த உன்னை நான் உயர்த்துவேன். நீதிமொழிகள் 29:15 25 வசனத்தின்படி என்னை நம்பியிருக்கிற உன்னை உயர்த்துவேன். ஆண்டவர் சொன்னார், சொன்னபடி ஆண்டவர் என்னை உயர்த்தினார். அவர் சொன்னபடியே எல்லாம் நடந்துச்சு. உறவினர்கள் நடுவில் உயர்த்துவேன்னு சொன்னார், நடத்தினார். உன்னை பகைக்கிறவங்க நடுவில் உயர்த்துவேன்னு சொன்னார், நடத்தினார். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அது நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரை, என் வாழ்க்கையே மாறும். மத்தேயு 8:8, லூக்கா 7:7 நீ வாசித்து பாருங்க. அந்த 100க்கு அதிபதி சொல்கிறோம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுகமாவா ஆண்டவரை. ஏன்? அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஏசு சொன்னால் நடக்கும். நீங்கள் சொல்லுங்க ஆண்டவரே, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொன்னபடியே நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரை பார்த்து நீங்கள் ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறதற்காக, நடத்துவேன் சொல்லுகிறதற்காக, உயர்த்துவேன் சொல்லுகிறதற்காக உமக்கு நன்றி. சொன்னபடியே நடத்தும், சொன்னபடியே உயர்த்தும், சொன்னபடியே ஆசீர்வாதி. அப்பா, அங்கே நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். அவர் சொன்னபடியே எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.